Hi friends, welcome back to இனி ஒரு புது வீடியோ. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்கு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். வீடியோ வந்து எடுக்கவே முடியல நம்மளுக்கு. உங்களுக்கே தெரியும், மிக்ஸாம் புயல் இப்போ தான் போட்ட வீடியோ. மிக்ஸாம் புயல் வந்ததில் நம்ம வீட்டை சுற்றி வேறு தண்ணி தேங்கிட்டே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த கிளைமேட் மாறவே உடனே கொஞ்சம் ரொம்ப த்ரோத் வந்து பெயின் ஆகிட்டு பேசவே முடியல. வாய்ஸே சுத்தமாக வரலைங்க. அதனால தான் வாய்ஸ் இல்லாமல் நான் என்ன பேசுறது சொல்லுங்கள். நான் பேசுறது வெறும் காற்று மட்டும் தான் வந்து இருந்துச்சு. அதனால் வந்து வீடியோ வந்து என்னால் எடுக்கவே முடியல. இன்றைக்கி வேலைக்கெலாம் போயிட்டு வந்துட்டு பசங்களுக்கு பால்லாம் ஆற்றி கொடுத்துட்டு சரி நல்லா இருக்குது, கொஞ்சம் வந்து கிளியர் ஆயிடுச்சு இல்லைங்களா. அப்பவும் வந்து நிலத்துலலாம் வந்து தண்ணி அப்படியே தான் இருக்குது. நம்ம அதை வந்து பார்க்கலாம். இப்போ வந்து மாட்டுக்கெலாம் வந்து தீவனம்லாம் கொடுத்துட்டோம். இப்போ பார்க்கலாங்களா? தினேஷ் வந்து இங்கே பாருங்கள், மாட்டுக்கெலாம் வந்து தண்ணிலாம் காமிச்சு ஃபுல்லாக தீனியெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து இது வந்து நம்ம பார்த்துருப்போம் ஏற்கனவே, நம்ம ஃபஸ்ட்டு கண்ணு போட்டுச்சின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில். அதுதான் இவர் கொஞ்சம் வளர்ந்துட்டாரு. தினேஷும் அப்படியே வந்துட்டான். இப்போ வந்து கொஞ்சம் நம்ம கணத்தில் வந்து தண்ணி நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதை போய் பார்த்துட்டு வரலாம். இதெல்லாமே வந்து ஃபுல்லாக இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து தண்ணி இன்னுமே வடியவே இல்லை, அப்படியே ஃபுல்லாக தேங்கிட்டே தான் இருக்குது. சரி, மழையில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அங்கே கணத்தாண்டை எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. கணத்தாண்டை போயிட்டு வந்து பார்க்க முடியாது, ஏன்னா வழியெல்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் வந்து இங்கே பாருங்கள், வரப்புலலாம் வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்குது. சரி அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் போய்கிட்டு இருக்கான். நானும் அப்படியே அவனை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம வந்து வீட்டுக்கு மேலே இருந்து நான் ஒரு முறை வீடியோ காமிச்சிருப்பேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிணறு ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு இதெல்லாம் இன்னும் தண்ணி வடியவே இல்லை. இது வந்து அப்படியே மிதக்குங்க. இது இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இந்த செடி பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியில மிதந்துட்டு தான் இருக்குது பாருங்க. அப்படியே விட்டா மிதங்குது. இது பாருங்க, விளையாடுறதுக்கு கொஞ்சம் சின்ன வயசுல நிறைய விளையாடிக்கிறேன். இது வந்து இங்கே தண்ணியில் கம்மியாக இருக்குதுங்களா. இந்த கிணத்துல பாருங்களேன், அப்படியே ஃபுல்லாக அப்படியே வந்துருக்கு பாருங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. நம்ம கிணத்தை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருப்பேன். பட் என்னால் வந்து முடியறதே கிடையாது. அதனால சரி எப்படியாச்சும் இன்னைக்கு போயின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த வழியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்களா. ஏன்னா விழுந்துட்டாலும் நம்மளை பார்க்கறதுக்கு ஆள் வேணும் இல்லைங்களா. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்கோம் நாங்கள். நானும் தினேஷ் தான் வந்தோம். யோகித் நான் வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லிட்டான். இப்போ வந்து பயிர் வைக்கிறதுக்காக நெல் தாங்க விட்டுருக்காங்க. நாற்று வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. கிட்ட பார்க்கவே வந்து சூப்பராக அழகாக இருக்குது பாருங்களேன். ஏய் செம்மையாகுது. இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பக்கம்லாம் வந்து சேடை ஓட்டுவாங்க. நெல் அது நடும்போது நம்மளுக்கு டைம் இருந்துச்சுன்னா வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுப்பேன். நம்ம கணத்தில் பாருங்களேன், தண்ணி வந்து மேலே அப்படியே முண்டுக்கிற மாதிரியே இருக்குதுங்க. ஐயோ அது பாருங்க, தண்ணி வந்து மேலே முண்டுக்கிற மாதிரியே இருக்குது. இந்த மிக்ஸாம் புயல் வந்து 2 நாள் தாங்க, 2 டேஸ் மட்டும்தான். நம்ம கணத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மேலே வந்துட்டுருக்கு. சரி, ரொம்ப நாள் இந்த புயல்லாம் கொஞ்சம் ஓஞ்ச பிறகு கிட்டவே வந்து பார்த்தாச்சு. இந்த மாதிரி யார் கிணத்துல இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ஏன்னா வந்து வெய்ய காலத்தில் வந்துச்சுன்னா வந்து இதுவே நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா நீச்சல்லாம் அடிப்போம்.
இப்போ வந்து மழை காலத்தில் வந்து கொஞ்சம் சில்னஸ் இருக்கிறதுனால வந்து நீச்சல் அடிக்க முடியாது. பரவாயில்ல, இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தானே. நம்ம கிணத்துல வந்து இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு அதனுடைய ஹாப்பி இயற்கை இல்லைங்களா இதெல்லாம். ஏன்னா தண்ணிலாம் உள்ளே இருக்கும், அப்போல்லாம் வந்து ரொம்ப இதுவாக பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக சூப்பராக இருக்குது. பார்த்துட்டோம். இதுக்கு அம்மா வந்து யோகித் வந்து வீட்டில் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரி, என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம், இருங்க நம்ம போயிட்டு வீட்டில் போய் பார்க்கலாம். ஈவினிங் வந்து பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. டெய்லி வந்து இந்த மாதிரிலாம் வரமாட்டேன் நான். ஏன்னா வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், கொஞ்ச நேரம் வந்து ஏதாச்சும் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்துட்ருப்பேன். சரி, நம்ம கணத்தை போயிட்டு இன்றைக்கி எப்படியாச்சும் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி நான் வந்து என் கூட தினேஷும் வந்துட்டான். யோகித் வந்து நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். தினேஷ் தான் வந்து எனக்கு முன்னாடி நடந்து போயிட்டே இருக்கான். பார்க்கலாம், இந்த பாருங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் முன்னாடி வந்தார். பார்க்கவே பாருங்களேன், அப்படியே ஃபுல்லாக க்ளவுடி, அப்படியே மேக கூட்டம்லாம் அப்படியே வந்து எப்படி இருக்குது பாருங்க. அங்கே மலை கொஞ்சம் தூரமாக தெரியுது பாருங்க, கிட்டலாம் போக முடியாது. எல்லாமே மழை பெஞ்சி ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருக்குது. தினேஷ் வந்து இந்த பூண்டு எடுத்துன்னு வந்து இந்த தேங்காய் மரத்தில் சிறுவரம் பூ கீழே விழுந்துச்சுங்க. அது எடுத்து திரும்ப பார்க்கலாம், அதிலே சிறுவரம் நிற்காதுன்னு சொன்னால் கூட வந்து கேட்கவே மாட்றான். அந்த பூவை நிற்காது சாமி,
நிற்கும் நான் சொல்றேன்ல.
நிற்குமா?
எஸ்
பா நின்றுச்சு. இது பாருங்க, பூச்சிக்கிற மாதிரி இது பயமா. நிலத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு யோகித் வந்து வெறும் இன்னர்லேயே வந்து அப்படியே டிவியே பார்த்துட்ருக்கான். டிவி பார்க்குறதே தான் அவனுக்கு வேலை போலக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யோகித் வந்து டிவியை தான் பார்த்துட்ருக்கான். இங்கே பாருங்களா, எப்படி சேரில் போட்டு உக்காந்துக்கிட்டு டிவி பார்த்துன்னு உக்காந்துக்கிறார் அவர்.
சொல்லுங்க.
இன்றைக்கி நைட் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி செய்யலாம். சப்பாத்திக்கு வந்து இங்கே பாருங்கள், மஷ்ரூம் வந்து நல்லா வாஷ் பண்ணி ரெண்டு ரெண்டாக பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். மஷ்ரூம் கிரேவியும் சப்பாத்தி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். சிம்பிள் தான், ஜஸ்ட்டு நம்ம பன்னீருக்கெலாம் செய்வோம் பார்த்தீங்களா, வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு அரைச்சிட்டு அதே ப்ராசஸ் தான். இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கு. இதுக்கு தக்காளி கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு நம்ம அப்புறமா பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வெங்காயம் வந்து ஒரு 50% வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதிலே இது பண்ண அரைச்சி செய்ய போகிறோம் இல்லைங்களா, அதனால் வந்து கூட வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி இதுவும் கொஞ்சம் நல்லா ஒரு பாதி வந்து குக் ஆகிடணும். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டுலாம் வந்து பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் இது கொஞ்சம் வதங்கின பிறகு தான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். நம்ம எப்பவுமே வந்து நைட்டில் வந்து சப்பாத்தி செய்வோம். அதனால் வந்து இன்றைக்கும் அதே தான் சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். சப்பாத்தி வந்து நல்லா, ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு பனி காலத்துலலாம் வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால வந்து சரி நம்ம மஷ்ரூம் கிரேவி வந்து அவங்க தாத்தா தான் வாங்கி வந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி மஷ்ரூம், அவங்க அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தார். சரி வரத்துக்குள்ளே என்ன பண்ணிட்டு இருக்கேன், அதை கட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நீங்களே ஆல்ரெடி பார்த்தோம். நம்ம மோஸ்ட்லி வந்து நம்ம நினைப்போம், ஐயோ நம்மளுக்கு இது கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைச்சாதான் வந்து நம்மளுக்கு அது கஷ்டமாக இருக்கும். அவங்க செய்யலே அவங்க செய்யல நம்ம எதுவுமே யோசிக்காமல் நம்மளால முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சிங்கன்னா வந்து கண்டிப்பாக வேலையை முடிஞ்சிடும். இப்போ ஹோம்ஒர்க்லாம் கூட முடிச்சிட்டானுங்க. இன்னும் கொஞ்சம் தான் வந்து தினேஷ் வந்து மேக்ஸ் மட்டும் ப்ராப்ளம் ஏதோ போட்டுட்டு இருந்தான். சரி கொஞ்ச நேரம் ரொம்ப அதே பார்த்துட்டு இருக்கானுங்க அப்படின்னு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக டிவி பார்க்குறேன்னா சரி பாருன்னு சொல்லிட்டு அவன் ஏதோ கார்ட்டூன் பார்த்துட்டு இருந்தான். சரி இப்போ நம்ம வந்து அந்த சமையல் வேலை முடிச்சோன்னா சீக்கிரமாக காலையில் முடிச்சு திரும்ப நம்ம வேலைக்கு போகணும் இல்லைங்களா. அதனால இப்போ வந்து கடகடன்னு வந்து நான் ஒரு பக்கம் மஷ்ரூம் கிரேவியும் ஒரு பக்கம் சப்பாத்தியும் தான் செஞ்சு முடிக்க போகிறேன்.
எப்போவுமே வந்து இஞ்சி பூண்டு வந்து இந்த கண்ணாடி ஏர்டைட் கண்டெய்னர் சூப்பராக இருக்கும். இது ஹேண்டில் வச்சு இதில் வந்து எப்போவுமே வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக அரைச்சி வச்சுருவேன். சரி, எதுக்கு அப்பப்போ உரிச்சிட்டுலாம் பண்ண முடியாதுங்களா, டைம் எப்போ கிடைக்குதோ அப்போ அரைச்சி வச்சுருவேன். இதையும் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மஷ்ரூம்லாம் போட்டு வதக்கி குழம்பு வச்சுக்கலாம். மசாலாவை எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். அதே கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றினேன். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸை கட் பண்ண வெங்காயம் ஒன்றே ஒன்று சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலாம் போட்டு நல்லா அதில் அரைச்சி வச்சுட்ருக்கேன். இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பன்னீர்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி செஞ்சுக்கலாம். பட்டை கிராம்பு வந்து தினேஷ் நிறைய சாப்பிட மாட்டான். அதனால் வந்து லைட்டாக காரம், குழந்தைங்க சாப்பிட்றதுனால லைட்டாக தான் இருக்கும் காரம். வெங்காயம் போட்ட பிறகும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதோ கொஞ்சம் குறைய இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கருவேப்பிலை போட்டு அதில் அரைச்சிட்டாலுமே சரி, 2 கருவேப்பிலை வந்து இதில் எடுத்து போட்டேன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதங்கணும். இதில் ஆல்ரெடி நம்ம வதக்கிட்டு இருக்கோம், பட் இருந்தாலும் இதில் வதங்கும் போது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பாருங்கள், பார்க்கவே வந்து நல்லா இன்னும் மிளகாத்தூள்லாம் எதுவுமே போடல. நம்ம மசாலாவே வதக்கி ஊற்றணும் இல்லைங்களா, இதுவே வந்து பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இது கூட மஷ்ரூம்லாம் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் கொஞ்ச நேரம் இது நல்லா வதங்கி வரட்டும். எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது பாருங்கள். சப்பாத்தி தேய்ச்சிட்டேன். சைடில் பார்த்தீங்கன்னா வந்து மஷ்ரூமும் வந்து கிரேவி ரெடி ஆகிட்டே இருக்குது. மஷ்ரூம்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு வா, பார்க்கவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. உண்மையாக ஹோட்டல் ஸ்டைல் மாதிரியே இருக்குது பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. சாப்பிடவும் நல்லாயிருக்கும் தான் நினைக்கிறேன். வா, சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. சப்பாத்தி ஆகிடும். மீதி சப்பாத்தி இதே மாதிரி நான் செஞ்சு எடுத்துகிட்டு பசங்களுக்கு கொடுத்துட்றேன். செஞ்சுட்டு நம்ம தினேஷ் கோகித்துக்கு கூப்பிட்டு கொடுத்துடலாம். சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி செஞ்சுட்டேன். எனக்கு தினேஷ் மட்டும் செய்யணும். இது அவங்க தாத்தா கலருமே தினேஷ் வந்து கொடுத்துட்டு வந்துடுவான். இப்போ நான் வந்து எங்களுக்கு தான் செய்ய போகிறேன். இந்த தங்கம்
ஆமா.
ஓ சூப்பர். இங்கே பாருங்க, சரியான பழம் வந்து நல்லா ரெட்டிஷாக இருக்கு பாருங்க. ரெட்டாக நல்லா பழுத்திருக்கு. நான் எல்லா பழமையும் வந்து பறிச்சுட்டு காமிக்கிறேன். ஏன்னா தண்ணியில் வந்து நான் வந்து ஃபேண்ட்டெல்லாம் நல்லா இருந்து பாருங்க, ஃபேண்ட்டெல்லாம் நல்லா மடிச்சு கட்டி உள்ளே இறங்க போகிறேன். நேற்று நைட் பார்த்தீங்கன்னா வந்து சமைச்சதோடு அப்படியே நின்றுட்டோம். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணல வீடியோ. சரி, இன்றைக்கி வேலைக்கெலாம் போயிட்டு வந்து கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், நம்ம வீட்டை வந்து சுற்றி தண்ணியாகவே தான் தேங்கி கிடக்கு இந்த புயல் நாள் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதனால செடிக்கிட்ட வராமே போயிட்டேன். செடிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பழம் ரெட்டாக இருக்குது. இப்போ அப்படியே நம்ம பார்க்கலாம் வாங்க. காலை கீழே வச்சா அப்படியே தண்ணி தாங்க வருதே. இது பாருங்க, பழம்லாம் நல்லா ரெட்டாக சூப்பராக வந்துட்டுருக்கு. நான் மொத்த பழமே பறிக்கிறேன் பாருங்க. செடிக்கிட்ட வந்து பார்க்காத விட்டுருவே பழம்லாம் கூட வந்து நிறைய கீழெல்லாம் கூட விழுந்துட்டு இருக்குங்க. இருங்க, நான் கடகடன்னு பறிக்கிறேன். கால் கீழே வைக்க முடியல, தண்ணி அப்படியே ஃபுல்லாகிட்டு இருக்குது பாருங்க. நல்லா ரெட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, தண்ணி ஃபுல்லாக இருக்குது.
தண்ணி மழைக்கு அதுக்கு அப்படியே சில்லுன்னு இருக்குங்க. பழம் நல்லா ரெட்டாக நிறைய பழம் வந்திருக்கு. நம்ம மொத்தத்தையும் பறிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மழையில் வராமல் இங்கே எல்லாம் பாருங்களேன், பழம்லாம் வந்து நிறைய கீழே விழுந்து இதுவாகிட்டு இருக்குது. சரி, இன்னைக்கு யதார்த்தமாக வந்த பார்த்தாக்கா பழம் நல்லா பழுத்துட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம நீங்கள் பார்ப்பீங்க இந்த வீடியோவில் இவ்வளோ பழம் வந்து இப்போ வந்திருக்கு. ஒரே ஈல்டாக வந்து பழம் ஃபுல்லாக வந்து பழுத்துட்டு இருக்கு. பார்க்கவே நல்லா ரெட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இது வந்து நம்ம ஸ்வீட்டாக செய்யணுன்னாக்கா வந்து சுகர் சிரப்லேயும் போட்டுக்கலாம். நான் வந்து அப்படியே சாப்பிட்ருவேன். செரி பழம்லாம் அறுத்துனான்ட்டு பார்த்தா யோகித்து ஜொரன்ட்டு பத்துட்டுக்கிறாங்க. என்னாச்சுன்னு தெரியல. தினேஷ் வந்து உக்காந்து நான் அப்படியே காமிக்கிறேன் பாருங்களேன். டிவி தான் பார்த்துட்டு இருக்காரு தினேஷ் உட்காந்துட்டு. ஷூ யோகித்தது காயலான்னு சொல்லிட்டு எடுத்து வந்து வச்சுட்டுறாங்க. ஃபேனில் போய் காயுங்களா, வெயிலில் காயாது. என்ன யோகித் பண்ணுற? குளிர்தா? நான் வந்து தினேஷ்க்கு வந்து இட்லி சும்மா சாதமே கொடுத்துட்ருக்கீங்க நாங்கள். சரி, நம்ம ஸ்ப்ரிங் ரோல் செய்யலாம் தான் சொல்லிட்டு வாங்க வெஜ் நூடுல்ஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ நூடுல்ஸ் செஞ்சுட்டு சப்பாத்தி தேய்ச்சி வந்து ஷப் பண்ணி ரோலாக வந்து ஸ்ப்ரிங் ரோலாக வந்து நம்ம சுருட்டு போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா வந்து காலையில் பிரேக்குக்கு வந்து இட்லி தாங்க வச்சுருக்கேன். சுட சுட வந்து இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நூடுல்ஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் அப்படியே சேர்த்துக்க வேண்டியது தான். ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டாக்கா வந்து ஒட்டாமல் வரும். இது இருங்க, தண்ணியில் நல்லா இதுவாகட்டும். கொஞ்சம் இதுவாச்சுன்னா அதிலே சரியாயிடும். நம்ம வந்து டெய்லியும் வந்து வீடியோ எடுத்து டெய்லியும் அப்லோட் பண்ண மாட்டோம். கண்டினியூவாக ஒரு 2 டேஸ் அந்த மாதிரி எடுத்து தான் அப்லோட் பண்ணுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து பசங்க கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஸ்ப்ரிங் ரோல் தாங்க செய்கிறேன். ஸ்ப்ரிங் ரோலுக்கு வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ சாஸ் ஊற்றிட்டு நம்ம வந்து நூடுல்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நூடுல்ஸ் போட்டு ஒரு சைடு வந்து சப்பாத்தி ஷெஃப் பண்ணுறதுக்காக ரோல் பண்ணணும் இல்லைங்களா, அதனால் வந்து சப்பாத்தி செஞ்சுட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம நூடுல்ஸ் போட்டு நம்ம ரோல் பண்ணுறது நெக்ஸ்ட் பார்க்கலாம். நூடுல்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து அம்மா சோயா சாஸ்மா?
சோயா சாஸ், ஆமாம் சோயா சாஸ் கொஞ்சம். நம்ம வெஜ் நூடுல்ஸ் தான் இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் சில்லி சாஸ்.
ஓகே,
என்னென்ன சாஸ் தேவையோ உங்களுக்கு எல்லாமே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக டொமேட்டோ சாஸ்.
ஓப்பன் பண்ணுறாங்களோ உயிரே போயிடுச்சு, அப்படியே பல்லே கடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வாவ், செம்ம.
ரெடி பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம நூடுல்ஸ் கொஞ்சம் வச்சுட்டோமா, நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரோல் பண்ணிக்கலாம். இப்போ
கொஞ்சம் கம் பண்ணிடுங்கம்மா.
இல்லை இல்லை, நல்லாயிருக்கும். அப்போ தான் இப்போ நம்ம இங்கே மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை லைட்டாக போட்டு போட்டு மீதி இருக்கிற ரோலையும் இதே மாதிரி ரெடி பண்ணி ரெடி பண்ணி தவாவில் அப்படியே வச்சிட வேண்டியது தான். ஏன்னா அந்த மாவு ஷஃப் ஆகணும் இல்லையா, வேகணும் இல்லையா பச்சை மாவு, அதனால் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகடன்னு எப்படியோ ஸ்ப்ரிங் ரோலாக ரெடி பண்ணி ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு vlog இதோட முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.